ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ARUT GURU YouTube channel நண்பர்களுக்கும் சிவன் பக்த கோடிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி பேசுகின்றேன். என்னிடம் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும், கடன் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை பிரச்சனை போன்ற எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தக்க பரிகாரங்கள் செய்து தரப்படும். என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்களா, கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு முன்பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். அந்த ராஜலிங்கேஸ்வருடைய பொருள் உங்க இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தவிடுபடியா போக ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில எந்த விஷயத்துக்காக பரிகாரம் பண்றீங்களோ அந்த விஷயம் கூடிய சீக்கிரத்துல நிறைவேற ஆரம்பிச்சிடும். அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல அடிக்கல் நாட்டு விழா நடத்தி முடிச்சாச்சு. இன்னொரு பத்து நாள், அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள்ல உலகத்திலேயே மிக உயரமான நந்தீஸ்வரர் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் தான் உருவாக போகுது. நந்தி பேரு பார்த்தீங்க அப்படின்னா அதிகார நந்தி. இந்த அதிகார நந்தி உலகத்திலேயே மிக உயரமான நந்தியா உருவாக போகுது. உருவாகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்துல டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாள குண்டத்தில் தான் மிகவும் பிரம்மாண்டமா ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயமும் அந்த நந்தீஸ்வரரும் உருவாக போறாரு. உருவாக்குறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவுல பத்துமலை முருகனை உருவாக்குன சிற்பி திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் தான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்தையும் உருவாக்க போறாரு. உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துல அதிகார நந்தீஸ்வரருக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கைய பொருள் உதவியாவோ பண உதவியாவோ பங்கெடுத்துங்க. ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரணும், வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த அதிகார நந்திக்கு உங்களால முடிஞ்ச பொருள் உதவியா ஏதாவது பங்கெடுத்துங்க. நேர்ல வர முடியல, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன் சாமி, நான் வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களால முடிஞ்ச காணிக்கைய இந்த அறக்கட்டளை ட்ரஸ்ட் இந்த அக்கௌண்ட் நம்பர்ல உங்களால முடிஞ்ச காணிக்கைய செலுத்துங்க. ஆனா இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. வாழ்க்கையில நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த ராஜலிங்கேஸ்வரரை மிகவும் பிரம்மாண்டமா உருவாக்க போறோம். நாம எல்லோருமே சேர்ந்துதான் உலக நன்மைக்காக தான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் உருவாகிறாரு. நூத்தி எட்டு அடி பிரம்மாண்டமா உருவாக போறாரு. நூத்தி எட்டுன்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். இருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நூத்தி இருபத்தி ஆறு அடியா கூட வரலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.
நந்தி உலகத்திலே மிக உயரமான நந்தி. அது எவ்வளவு உயரம் அப்படின்னு சொல்லி கட்டும் பொழுது நான் சொல்றேன். இன்னொரு பத்து நாள்ல ஆரம்பிக்க போறேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்சது பொருள் உதவியா பங்கெடுத்துங்க. எல்லோருமே இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நம்ம குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னாலும் சரி, நிறைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னாலும் சரி, குடும்பத்துல பண கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும், மன கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும், தகாத உறவுகள் பிரச்சனை ஏதோ ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும், கடன் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும் போன்ற எல்லா வகையான பிரச்சனைகளும் எல்லா குடும்பத்திலும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு சில பரிகாரங்கள் செஞ்ச சாமி உங்களுடைய பரிகாரமே நிறைய எனக்கு பளிச்சிருக்குது, ஒரு சில பரிகாரங்கள் கொஞ்சம் தள்ளி போகுது சாமின்னு சொல்லி புலம்புறாங்க. எல்லாமே பாத்தீங்களா அவங்க உங்களுடைய நேரங்காலங்கள் பொறுத்து கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் பரிகாரங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த ராஜலிங்கேஸ்வரரை முழு மனதோட நினைச்சுக்கிட்டு மனசார நினைச்சுக்கிட்டு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த காரியம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை இல்ல மூணு முறை பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பரிகாரம் நிறைவேறிடும். இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ரெண்டு விளக்கு மண் விளக்கு வாங்கிட்டு வந்துருங்க. புது விளக்கா இருக்கணும், மற்ற எந்த பழைய விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரெண்டு விளக்கு நீங்க வாங்கிட்டு வந்துட்டு அதுல மஞ்சள் குங்குமத்தை வச்சு பொட்டு வச்சு நல்ல முறையில மனசார வேண்டிக்கிங்க. வேண்டும் பொழுது ராஜலிங்கேஸ்வரரை மனசார கும்பிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா அந்த விளக்குல ரெண்டு விளக்குலையும் சரி தீப எண்ணெய் ஊத்தி நீங்க விளக்கு போட்டாலும் சரி, இல்ல உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெயில நீங்க விளக்கு போடலாம். ஆனா மூணு நாள் தொடர்ந்து உங்க வீட்டுல விளக்கு போடணும். அது எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல. மூணு நாள் விளக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் தொந்தரவு அதிகமா இருக்குது, என்னால வட்டி கட்டியே மீண்டு வர முடியல, அசலை என்னால கட்டவே முடியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டு வேண்டுதல் ரெண்டு பேப்பர்ல எழுதிக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதிங்க. அதே வேண்டுதலை இன்னொரு பேப்பர்ல எழுதிங்க. எழுதிக்கிட்டு இந்த ரெண்டு வேண்டுதலையும் தனியா மடிச்சு அந்த விளக்கு பாத்தீங்களா, அந்த விளக்கை மூணு நாள் பூஜை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சுத்தப்படுத்துருங்க. சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பேப்பரை மடிச்சு இந்த விளக்குலையும் இந்த விளக்குலையும் ரெண்டு விளக்குலையும் வச்சிருங்க. வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுல பாத்தீங்களா கல்லுப்பு கொஞ்சோண்டு போடுங்க. அதே மாதிரி மிளகு கொஞ்சோண்டு நூத்தி எட்டு மிளகு எண்ணி போடுங்க. போடும் பொழுது ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக, ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமகன்னு சொல்லி ஒவ்வொரு மிளகா அந்த விளக்குக்குள்ள போடணும். அந்த விளக்கு பாத்தீங்களா முதல்ல வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சோண்டு கல் உப்பு வச்சிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்களா இந்த மிளகு கொஞ்சோண்டு போடுங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மூணு ஏலக்காயும் அதுக்குள்ள போட்டுருங்க. அதுல ஏழு கிராம்பு அப்படி இல்ல ஒன்பது கிராம்பு அதுல போட்டுட்டு மறுபடியும் கல் உப்பு அது மேல போட்டுட்டு அதே மாதிரி இந்த விளக்குலையும் அதே மாதிரி செஞ்சுட்டு இது ரெண்டு விளக்கையும் ஒன்னா சேர்த்தி ஒரு நூல் போட்டு கட்டிருங்க. அதே மாதிரி சேர்த்தி கட்டும் பொழுது பாத்தீங்களா ரெண்டு முகமும் ஒன்னா இது பந்து மாதிரி உருண்டையா வந்துடும். கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே நீங்க உங்க வீட்டுல வச்சு மறுபடியும் ஒரு மூணு நாள் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதை கொண்டு போய் எங்கேயாவது ஓடுற தண்ணியில விடணும். இது ஓடுற தண்ணியில எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி விடலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு நாள் விளக்கு போடுறீங்க, மூணு நாள் வீட்டுல வச்சு பூஜை பண்றீங்க. அதுக்கப்புறம் மொத்தம் மூணு மூணு ஆறு ஏழாவது நாள் கொண்டு போய் இதை நீங்க எங்கேயாவது ஓடுற தண்ணியில விட்டுட்டு வந்துடலாம். இப்படி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். நீங்க எந்த வேண்டுதல் எழுதி வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இதுல இன்னொன்னு என்னன்னா, இந்த விளக்கே பாத்தீங்களா பந்து மாதிரி ஒரு மஞ்சத்தூள்ல முடி போட்டு கட்டி உங்க பூஜை அறையில ஒரு ஓரமா நீங்க வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தாலும் உங்களுடைய வேண்டுதல் படிப்படியா நிறைவேற ஆரம்பிக்கும். ஓடுற தண்ணியில விடாம கூட உங்க வீட்டுல வச்சு கூட பூஜை பண்ணலாம். மாசத்துக்கு ஒரு முறை இதை நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும். ஆனா மாசத்துக்கு ஒரு முறை இதை மாத்தும் பொழுது ஓடுற தண்ணியில விட்டுருங்க, இல்ல எங்கேயாவது கொண்டு போய் கிணத்துல ஏதாவது போட்டு வந்துருங்க. இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தகாத உறவு பிரச்சனை இருக்குது, ஏதாவது உங்களுடைய வீட்டுக்காரர் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேன்றாரு, நான் சொல்றபடி நடக்க மாட்டேன்றாரு, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா கள்ள தொடர்புக்காகவும் இந்த பிரச்சனையை பண்ணலாம். ஆனா பண்ணும் பொழுது இந்த ரெண்டு விளக்கு வாங்கிக்கிட்டு நல்ல முறையில இதே மாதிரி மூணு நாள் பூஜை பண்ணிட்டு மனசார கும்பிட்டுட்டு, ஒரு உதாரணத்துக்கு கணவர் ஏதாவது தகாத உறவுல ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்னா, அப்படி இல்லைன்னா உங்களுடைய பொண்ணு ஏதாவது தகாத உறவுல ஈடுபடுறது தப்பா நினைக்க வேண்டாம். இது ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ரெண்டு பேர்த்துடைய போட்டோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கணவர் வேற கூட தொடர்புல இருக்கிறாங்கன்னா கணவருடைய போட்டோ ஒரு விளக்குலையும் அந்த தொடர்புல இருக்கிறவங்களுடைய போட்டோ இன்னொரு விளக்குலையும் வச்சுட்டு இதே மாதிரி பொருளெல்லாம் கொட்டி நல்லா பந்து மாதிரி சுருட்டிட்டு ஒரு மூணு நாள் வச்சு பூஜை பண்ணிட்டு, ஆனா இதை கொண்டு போய் எங்கேயாவது முச்சந்தில புதைச்சிட்டு வரணும், வீட்டுல வைக்கக்கூடாது. மூணு நாள் முடிஞ்சோன்னா முச்சந்தில கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துருங்க. கண்டிப்பா அந்த தகாத ஒரு பிரச்சனைக்குள்ள சண்டைகள் வரும். அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏடா சாமி இதெல்லாம் சொல்லுதேன்னு சொல்லி தப்பா நினைக்க வேண்டாம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகளை என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. அதனால இந்த பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமை ஏற்படுது. அதனாலதான் சொல்றேன், எல்லா பரிகாரங்களும் நம்பிக்கையோட பண்ணிக்கிட்டு வாங்க. நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், தப்பான விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். எந்த நோக்கத்தோட பண்றீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு அப்படியே நிறைவேறும். நிறைய பேர் கேட்பாங்க, போட்டோ இருக்காது சாமி அப்படின்னா பேர் எழுதி கூட நீங்க அந்த பேப்பர்ல வச்சுட்டு உங்களுடைய நான் சொன்ன மாதிரி இந்த பொருளெல்லாம் சேர்த்து கூட நீங்க கொண்டு போய் முச்சந்தில பந்து மாதிரி சுருட்டி புதைச்சிட்டு வந்துருங்க. நடக்கக்கூடிய மாற்றங்கள் வேற லெவல்ல இருக்கும். இல்ல போட்டோ வச்சா பாத்துருவாங்க சாமி அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பேப்பரை எரிச்சு கூட அதுல வைக்கலாம், இல்ல போட்டோவை எரிச்சு கூட வைக்கலாம். நீங்க நம்பிக்கையோட பண்ணுங்க. நல்ல வேண்டுதலா எழுதுறீங்க, கடன் போகணும், திருமணம் கைக்கூடி வரணும், வியாபாரம் நல்ல முறையில பெருகணும்னு சொல்லி இது மாதிரி ஏதாவது வேண்டுதல் எழுதுனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வச்சு ஒரு மாசம் ஃபுல்லா பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் ஓடுற தண்ணியில விடுங்க. தப்பான உறவுக்கு பண்றேன், எதிரிக்கு பண்றேன், பக்கத்து வீட்டுக்காரங்க பண்றேன், முன்னாடி வீட்டுக்காரங்களுக்கு பண்றேன் அப்படின்னா ஒரு மூணு நாள், அதிகபட்சம் ஆறு நாள், ஏழாவது நாள் கொண்டு போய் பண்ணிருங்க. ஆனா நல்ல காரியமா இருக்கணும். தப்பான காரியத்துக்கு பண்ணுனீங்க அப்படின்னா இதுடைய பரிகாரம் உங்க குடும்பத்தையே தாக்க ஆரம்பிச்சிடும். அதனால முன்னெச்சரிக்கையா செய்ய பாருங்க. நல்ல விஷயத்துக்காக பண்ணுங்க, நல்லதே மட்டும் பண்ணுங்க, நல்லதுக்கு மட்டும் பண்ணுங்க. மத்ததை ரொம்ப கெட்டதுக்குள்ள போக வேண்டாம். ஏன்னா நல்ல நோக்கத்தோட பண்ணீங்களா நல்லது நடக்கும். அடுத்து ஒண்ணு அழிக்கணும் பிடிக்கணும் அப்படின்ற கெட்ட நோக்கத்துல பண்ணீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தையே தாக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அவன் உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருந்தாங்களா நீங்க தைரியமா பண்ணுங்க, ஒண்ணும் ஆகாது. அந்த ராஜலிங்கேஸ்வரர் உங்களுக்கு துணை இருப்பாரு.
என்கிட்ட ஏதாவது நீங்க பேசணும் அப்படின்னா எப்ப வேணா ஃபோன் பண்ணி பேசுங்க. எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேளுங்க. என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்களா, கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு முன்பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு வாங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல முடிஞ்ச வரைக்கும் உங்களால ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. வாழ்க்கையில உங்களுடைய குடும்பங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.